ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஆழ்வார் பாசுரங்களில் கிருஷ்ணரை பற்றி ஒன்று, ராமர் பற்றி ஒன்று பார்க்கலாம். பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சு உமிழ் நாகம் கிடந்த நல் பொகை பொய்கை புக்கு அஞ்ச பணத்தின் மேல் பாய்ந்திட்டு அருள் செய்த அஞ்சன வண்ணனை பாடிப்பற அசோதை தன் சிங்கத்தை பாடிப்பற. யசோதையுடைய இந்த சின்ன குழந்தை கண்ணனை இங்கே வந்து ஆச்சாரியர் வந்து சிங்கம் அப்படிங்கிறார். பாண்டவர்கள் தூதனாக போயிட்டு சமாதானத்துக்கு பேசுகிறார். அது நடக்கலை. கௌரவர்கள் அயோக்கியங்க, அங்கே போய் சமாதானம் பண்ண போகிறார். சண்டை வேண்டாம், அவங்க பங்கை கொடுத்துருன்னு பேச போகிறார். இது எப்படி இருக்குன்னா, பகவான் நினச்சா யாரையும் மாற்ற முடியும். இங்கே எப்படி இருக்குதுன்னா, நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி நடி அப்படின்னு ஒரு வசனம் உண்டு. அது மாதிரி நடக்குது. அது என்ன பழமொழி அது அப்படின்னா, ஒரு வீட்டில் ஒருத்தன் சாப்பிட வந்துட்டான். அவன் வந்து பெருந்தீனிக்காரன், சாப்பாடு போட விருப்பம் இல்லை அந்த வீட்டுக்காரங்களுக்கு. அப்போ ஒரு வாழைப்பட்டையை எடுத்து அந்த வீட்டுக்குள்ளே அந்த வீட்டம்மா கிட்ட சொல்லிடுறான் புருஷங்காரன், அந்த பட்டையை வச்சு தரையில் அடிப்பேன், நீ அழுற மாதிரி கத்து, ஆகா சண்டை நடக்கு, இப்போ சாப்பிட முடியாதுன்ட்டு அவன் போயிடுவான் அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவத்தை உள்ள அப்படி செய்து பா செய்கிறாங்க. வாழைப்பட்டையை சீவிட்டு அதை வந்து அந்த காலத்தில் வாழைப்பட்டையை அப்படி தச்சு தச்சு அதிலே கூட சாப்பாடு கொடுக்கறது உண்டு. அந்த பட்டையை தரையில் அடிக்கும்போது பட்டு பட்டுன்னு அடிக்கும்போது அந்த அம்மா அழ சாப்பிட வந்தவன் கிளம்பி போயிட்டான். இது மாதிரி அவன் ஒன்றும் நாட்டை தரமாட்டான் துரியோதனன், துர்மதியன். விதுரர் சொல்கிறாரு, நீயா நீ போய் கேட்க போறியா, அது நடக்குமா அப்படின்னு விதுரர் யோசிக்கிறார். அப்போ கிருஷ்ணர் வந்து நான் போய் சமாதானத்துக்கு போகிறேன், நான் சொல்லியும் கேட்கல அப்படின்னாச்சுன்னா அந்த பட்டம் அவனுக்கு தான். நான் அதை சொ இப்போ தூது போகாமல் இருந்தாச்சுன்னா என்ன ஆகும்னா, இவ்வளோ பெரிய கிருஷ்ணன் ஏன் கொஞ்சம் பேசி பார்த்துருக்கலாமே அப்படின்னு ஒரு என் மேலே ஒரு பழி வரும். அதுக்கு நான் சொல்லியும் கேட்காட்டி அந்த வார்த்தை அவனுக்கே போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு தூதுக்கு போகிறார். அதனால் பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து. இங்கே பாரதம்ங்கிறது சண்டை போடுறதை குறிக்கும். நஞ்சுமிழ் நாகம் கிடந்த நல் பொய்கை பொய்கை புக்கு, விஷத்தை கக்கும்படியான காளியன் கடந்ததுனால அதை நல்ல பொய்கைன்னு பக இங்கே வந்து ஆழ்வார் சொல்கிறார். பிருந்தாவனத்தில் இருக்கிற எல்லாமே நல்லது தான். காளியனுடைய மூச்சு காற்று வாசத்தால் அது விஷ பொய்கையாக மாறுது. அதில் கிருஷ்ணன் புகுந்து பிறர் அஞ்ச எல்லாரும் பயப்படும்படியாக அந்த நாகத்தின் பணத்தின் மேல்னா படம், அது படம் எடுத்து ஆடுது, அது மேலே ஏறி பாஞ்சி நடனம் ஆடுறார். பொதுவாக டான்ஸ் ஆடுறவங்களுக்கு ஸ்டேஜ் சமமாக இருக்கணும். இது கோணல் மாணலாக இருக்குது, அதில் மிக நேர்த்தி ஆடுறார் பகவான். ஆடி ஆடி கடைசியில் அந்த பாம்பு களைச்சி போய் உயிர் தப்புனா போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்த பிறகு சரணாகதி பண்ணி அப்போ அதுக்கு அருள் செய்து உன்னை கருடன் ஒன்றும் செய்ய மாட்டான், ரமண தீவுக்கு போ அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்கிறார். அந்த அஞ்சனவண்ணன், அஞ்சனவண்ணன்னா மை பூசிய கண்கள் உடையவன். யசோதா பாசமாக கண்ணுக்கு மை போட்டு விடுறா. யாருக்கு பிரேமாஞ்சனம் பக்தி சூரி பக்தி ஒரு ஸ்லோகம் இருக்க, பிரம்மா பாடியிருக்கிறார். கிருஷ்ணன் மேலே பாசம் வருதோ அவங்களுக்கு அந்த மை, பிரேம my வந்து கண்ணில் தானாகவே உண்டாகும். இதை அங்கே பிருந்தாவனம் ராதாராணி ஊருக்கு போனவங்களுக்கு தெரியும். இப்படி இந்த பாசுரம் இருக்குது. அத்தகைய இறைவனை வந்து அவருடைய நாமங்களை பாடு அப்படின்னு சொல்லி ஆழ்வார் வந்து இதில் சொல்கிறார். அடுத்து ராமாயணத்துலேருந்து ஒரு சம்பவம் எப்படி இருக்குன்னா, மாற்றுத்தாய் சென்று வனம் போகே என்றிட, ஈற்றுத்தாய் பின்தொடர்ந்து எம்பிரான் என்றழ, கூற்றுத்தாய் சொல்ல கொடிய வனம் போன சீற்றம் இலாதானை பாடிப்பற சீதை மணாளனை பாடிப்பற. இது ஒரு நல்ல சுலோகம்தான். ராமனுக்கு மூணு அம்மா, மாற்றுத்தாய், ஈற்றுத்தாய், கூற்றுத்தாய் அப்படின்னு ஒரு பேரை கொடுத்துருக்கிறார் ஆழ்வார். கூற்று கூற்றம்னா யமனை குறிக்கும்.
ஈற்றுத்தாய் அப்படிங்கிறது கௌசல்யா. கௌசல்யும் சுமித்திரையும் எப்பவும் சேர்ந்து தான் இருப்பாங்க. கைகேயி வனவாசம் போகும்படி பண்ணிட்டா. வனவாசம் போகிற போது மாற்றுத்தாய் சுமித்ராவும் ஈற்றுத்தாய் கௌசல்யாவும் ரொம்ப வேதனைப்படுறாங்க. அலட்சியம், அவங்கள அலட்சியம் பண்ணி தான் போகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் போகிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்து கொடுக்கும்படி செய்தது யார்? இந்த கூற்றுத்தாய். அது என்ன திறமையோ தெரில, கெடுக்கிறதுல சில பேருக்கு அப்படி ஒரு திறன். அப்படியே யமன் வேலை செஞ்ச மாதிரியே இருக்கும். மிருத்யு மாதிரி அவள் இருக்கான்னு இங்கே வர்ணிக்கிறார். கொடியவள், கொடியவா தானே, அவள் பேச்சை ஏன் கேட்கணும் அப்படின்னா அவளும் அம்மா தானே அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரார். கிருஷ்ணாவதாரத்தில் பூதனா பால் கொடுக்க வந்ததுனால அவளுக்கும் ஒரு முக்தி கிடைக்குது. இப்படி ஒரு வரத்தை காட்டுக்கு அனுப்பும்படியான ஒரு ஒரு வரத்தை யாரும் கேட்பாங்களா? தசரதனை நிர்பந்தம் பண்ணி ராத்திரியோட ராத்திரி அடம் பண்ணி அவன் வாயாலேயே ராமனை கூப்பிட சொல்லி ராமன்கிட்டையும் தசரதனை பேச விடாமல் தானே முந்தி நின்றுக்கிட்டு ராமன் காட்டுக்கு போகாத வரையிலும் தான் ஆகாரமே சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லி காட்டுக்கு போன்னு நிர்பந்தம் பண்ணி அனுப்புகிறாள் அப்படின்னு சொல்லி இதில் வருந்துறார். ஏதாவது குற்றம் செய்தால் தான் நாடு கடத்துவாங்க. ஒரு குற்றம் பண்ணாதவன், குற்றம் ஒன்றில்லாத கோ கோவிந்தன். எல்லா மக்களுக்கும் ராமன் ராஜா ஆகணுங்கிறதான் விருப்பம். சர்வஜன பிரியனாக இருந்தார். அத்தனை பேரும் விரும்பினது ஒரு குற்றமா? எல்லாரும் எல்லாருக்கும் விரும்புகிற மாதிரி நடந்துக்கிறது ஒரு பலம். ஆனால் சுயநலம் உள்ளவங்களுக்கு இது புரியாது. யாரோ ஒருத்தன் சீதை பத்து மாதம் இன்னொருத்தனோட இருந்தா அப்படின்னு நிந்த பண்ணதுக்கு உடனே சீதையை வந்து காட்டுக்கு அனுப்பும்படியான ஒரு சூழலை உண்டு பண்ணுறார் ராமபிரான். எதுக்குன்னா, என்னுடைய நாட்டில் அந்த வண்ணான் அவனும் ஒரு பிரஜை, குடிமகன், அவனுக்கும் சம்மதமாக தான் ஒரு மன்னன் ராஜ்யம் நடத்தணும்னு நினைக்கிறார். அதே மாதிரி காட்டுக்கு போன்னு சொன்னால் கூட அவளும் ஒரு தாய் தானே அப்படின்னு சொல்லி மீறாமல் வாக்கு கொடுக்கிறார்.
இன்னொரு காரணம், அப்பாக்கிட்டே வரம் வாங்கி முந் முந்திக்கிட்டு வரம் வாங்கியிருக்கான். இப்போ ராமர் மீறியாச்சுன்னா தசரதன் சத்தியசந்தனாக வாழ்ந்தவர், அவருடைய வாக்கை காப்பாற்றுறது பிள்ளையுடைய பொறுப்பு. இதுவும் ஒரு காரணம். கௌசல்யா அந்த புறத்துக்கு வரும்போது தர்ம சங்கடமாக இருந்தது ராமனுக்கு. எல்லாருக்கும் விதி அப்படிங்கிற மாதிரி இறைவன் லீலை பண்ணும்போதும் இப்படி ஒரு விதியை வந்து பொருட்படுத்துகிறார். அப்போது அந்த பிரியிற கட்டத்தில் அம்மாவை பார்க்கிறார். ரெண்டு பேருக்கும் துக்கம் பொங்குது. இவர் மனதை அடக்கிக்கிறார். ராஜ்யம் போயிடுச்சுன்னு சொல்லி துக்கப்படலை. நமக்கு பட்டம் கட்டுறேன்னு சொல்லிட்டு இப்போ இல்லைன்னு சொன்னாங்களே அதை நினச்சி துக்கம் படலை. ஒரு அதாவது வனம் போகே என்றிட மாற்றுத்தாய் சென்று சுமித்ரா அப்படியே பிரேமையும் கருணையுமா நிரம்பிய அம்மாவாக இருக்கா. அப்போ தனியாக ராமனை அங்கே வான்னு கூப்பிட்டு கொஞ்சம் பழம் சாப்பிடு, பால் அப்படின்னு பால் ஒரு பாத்திரத்தில் பால் கொடுத்து உபசரித்து மெதுவாக ராமா எங்களை விட்டு போகாத அப்படின்னு சொல்கிறார். அப்போ இறைவன் அப்படி சா சாந்தமாக சொல்கிறார், போயே தீருவேன் அப்படின்னு சொல்லி என்னெல்லாமோ சொல்லி சமாதானம் பண்ணுறார். அப்புறம் ரெண்டு பேரும் மங்களாசாசனம் பண்ணுற அளவுக்கு அவங்க மனசை மாற்றிடுறார். அப்போ ரதத்தில் ஏறவும் பின்தொடர்ந்து ஓடி வாரா கௌசல்யா. ஈற்றுத்தாய் பின்தொடர்ந்து எம்பிரான் என்று அழ, என் என் தலைவா என் நாதான்னு சொல்லி அழுதுட்டு ஓடி வாரா. ரெண்டு கையிலையும் உயர தூக்கிட்டு ராமா லக்ஷ்மணா சீதே அப்படின்னு சொல்லி அழுறதும் விழுறதுமா இருந்த அவளை பார்த்துக்கிட்டே ராமர் போ போய்கிட்டு இருக்கிறார். கைகேயி சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு போனவன் இயலாதவனோ அசடோ கிடையாது. ராஜ்யத்தை வந்து இவங்களையெல்லாம் மீறி பட்டம் கட்டிக்க முடியும். வசிஷ்டர் கூட அப்படிதான் சொன்னார் ராமர்கிட்ட. அது அப்பா கொடுத்த வாக்கு, எனக்கு அது பொருந்தாதுன்னு உன் பாட்டுக்கு உட்காரு அப்படின்னு தான் சொன்னார். பதினாலாயிரம் ராட்சசர்களை ஒருத்தனாக இருந்து காலி செய்தவர், அளவற்ற பலசாலி. கைகையை அடக்கி அயோத்தியை அடக்கி பட்டாபிஷேகம் அழகாக செய்துக்க முடியும். முதல் நாள் பட்டம் கட்டுறேன்னு சொல்லிட்டு மறுநாள் பட்டம் கிடையாது காட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி மர உரிய மரத்தாலான உடையை வந்து கொடுத்து அதுக்கப்புறம் காய் கிழங்குகளை சாப்பிட்டுட்டு ஜடாமுடி தரித்து பதினாலு வருஷம் வனவாசம் பண்ணுன்னு சொன்னதுக்கு எவ்வளோ கோபம் வரணும். இவளை வெட்டி போட்டுடலாம். அப்பாவை கூட கண்டிச்சுக்கலாம். கடலில் குதினாலும் குதிப்பேன், அக்னியில் விழுனாலும் விழுவேன், விஷம் குடினாலும் குடிப்பேன், ஆனால் அப்பா சொல்ல நான் மீற மாட்டேன் அப்படிங்கிறார். எந்த அளவுக்கு ஒருத்தர் வந்து சத்தியத்தில் நிற்கணும் அப்படிங்கிறது இங்கே வலியுறுத்தப்படுது. சத்தியம்ங்கிறது சொன்னபடி நடக்கிறது, உள்ளபடி இருக்கிறது. ஒருத்தர் சத்தியவானா வாழ்ந்து பார்க்கணும். கம்பன் கூட சொல்லும்போது யாரையுமே பார்க்காத நினைக்காத பேராண்மை மிக்கவன் ராமன் அப்படின்னு சொல்வார். கொஞ்சம் அது மாதிரி வாழ்ந்து பார்த்தவனுக்கு சத்தியத்துடைய வேல்யூ அப்போ தான் தெரியும். கோபம் வர வேண்டிய இடத்துல பொறுமையாக இருந்தார். அப்பாவை நமஸ்காரம் பண்ண பண்ணுறார். மன்னவன் பணி என்றாகில் நும்பணி மறுப்பனோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த குணம் ஆயிரம் தரம் சொன்னாலும் ரசிக்கிற மாதிரி இருக்குது. உங்களுடைய பணி இது, அதை நான் செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்கிறார். வீட்டுக்கு வந்ததும் சீதா ஒன்றும் பேசலை, நானும் கூட வரேன் அப்படின்னாங்க. நான் பிறந்த வீட்டிலேருந்து கொண்டு வந்த சொத்தெல்லாம் எங்கே போச்சு, உங்கள் ப பங்கை தனியாக பிரித்து கேளுங்க அப்படின்லாம் சொல்லாமல் என்னையும் கூட்டிகிட்டு போங்க, கைவிட்டுறாதீங்கிற மாதிரி நிற்கிறாங்க. கைகேயி வீட்டு வாசலில் வந்து பார்க்குறா, யாரெல்லாம் கிளம்புறா அப்படின்ட்டு. சீதாவும் கிளம்புற உடனே அவளுக்கும் ஒரு மர உரி உடைய கொடுத்து அந்த அம்மா சீதாவும் ஒன்றும் கண்டுக்காமல் அதை வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதனால் சீதை மணாளனை பாடிப்பற அப்படிங்கிறார். பாலும் தேனும் மாதிரி ராமனையும் கிருஷ்ணனையும் சேர்த்து அனுபவிக்கிறார் ஆழ்வார். ராமகுணம் பூராமும் அழுகை பிரேமை அதில் இருக்குது. கிருஷ்ணகுணம் பூரா சிரிப்பு வரும், அது அழுக வரும். இப்படி அழுறதும் சிரிக்கிறதுமா நம்ம பண்ணுறார் பெரியாழ்வார். ஹரே கிருஷ்ணா.